இந்த வாரம் மண்ணின் சாமிகளுக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஆலயம் எந்த ஆலயம், அந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க விருப்பப்படுறீங்களா? நிச்சயமா சொல்றதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஆலயம் எங்க இருக்கு? அதாவது சென்னை சேத்துப்பட்டுல ஆரிங்டன் சாலை அப்படின்ற இடத்துல வேம்புலியம்மன் மற்றும் கோலாத்தம்மன் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் 350 வருடங்களுக்கு பழமையான ஆலயம் சொல்லி சொல்றாங்க. ஏற்கனவே நம்ம வேம்புலியம்மனுடைய கதையை இந்த மண்ணின் சாமிகள் நிகழ்ச்சியில வந்து பார்த்துட்டோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மண்ணின் சாமி யாரு அப்படின்னா கோலாத்தம்மன். வழக்கம் போல நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா அம்மனை தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தையும் சுத்தி பார்த்துட்டு கோலாத்தம்மனுடைய கதைகளை தெரிஞ்சுக்கிறோமா? வாங்க. கோலாத்தம்மனை நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயம் எப்படி இருக்கு அப்படின்ற விவரத்தை நான் உங்களுக்கு சொல்ல வேணாமா? கண்டிப்பா சொல்றேங்க. ஆலயத்துக்குள்ள நுழைஞ்ச உடனே, அதாவது நம்ம உள்ள இருந்து கோயிலுக்குள்ள வரும்போது நம்மளுடைய இடப்பக்கமா வந்து கோலாத்தம்மன் தான் முதல்ல இருக்காங்க. எப்பவுமே நம்ம கோயில்களில் போனா தான் விநாயகர் தான் வந்து முழு முதல் கடவுள், அவர் தான் வந்து முதல்ல இருப்பாரு. ஆனா இங்க இந்த ஆலயத்துல வேம்புலியம்மன் மற்றும் கோலாத்தம்மன் ஆலயத்துல கோலாத்தம்மன் தான் முதல்ல இருக்கிறாங்க. அவங்கள தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா வழக்கம் போல விநாயகர் வந்து இருக்கிறாரு. விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்தோம்னா முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோட இருக்காரு. அதாவது தமையன், விநாயகருக்கு தமையன் இல்லையா, அதனால அவரு முருகப்பெருமான் அருகிலேயே வள்ளி தெய்வானையோட இருக்காரு. அதோட சேர்த்து அவருக்கு அருகிலேயே ஆஞ்சநேயர் இருக்காரு. இவரை வந்து சிறிய திருவடின்னு சொல்லி சொல்லுவாங்க. சிறிய திருவடின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, பெரிய திருவடி அப்படின்னு சொல்லி கருட பகவானை சொல்லுவாங்க. இவரை ஏன் சிறிய திருவடி, கருட பகவானை ஏன் பெரிய திருவடின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, கருட பகவான் விஷ்ணு பகவான் இருக்கார் இல்லையா, அவருடைய வாகனம். விஷ்ணு பகவானுடைய பாதங்களை தன்மேல தாங்கிட்டு இருக்கிறதுனால, அதாவது அவருடைய திருவடிகளை வந்து தன்மேல தாங்கிட்டு இருக்கிறதுனால இவர் பெரிய திருவடி, அதாவது கருட பகவான் வந்து பெரிய திருவடி அப்படின்னும், சிறிய திருவடி அப்படின்னா நம்மளுடைய ஆஞ்சநேயர். ஏன் வந்து அவர் சிறிய திருவடி அப்படின்னா, ராமருடைய அந்த உருவங்களை வந்து தன்னுடைய நெஞ்சிலேயே வந்து தாங்கி இருக்கிறதுனால இவர் சிறிய திருவடி. இதுக்கான காரணம் தான் ஆஞ்சநேயருக்கு வந்து வழங்கப்படக்கூடிய அந்த பேர் அப்படின்றது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா சகல சௌபாகியங்களும் நிச்சயமா நமக்கு கிடைக்கும் அப்படின்றத உணர்த்துற வகையில இங்க சௌபாகிய லட்சுமி வந்து முன்னாடி வந்து இருக்கிறாங்க. அவங்களுக்கு முன்னாடி ஒரு சின்ன துளசி மாடம் வேற இருக்கு. சௌபாகிய லட்சுமி வந்து தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா அதற்கு எதிரில் மண்டபம் ஒன்று இருக்கு. அந்த மண்டபத்துல தான் பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை முக்கிய விழாக்கள் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா உற்சவர்களுக்கு வந்து அபிஷேகம் நடக்கிறதா இருக்கட்டும், அந்த மண்டபத்துல தான் வந்து நடந்துட்டு இருக்கு. மண்டபத்துல வந்து உற்சவரை தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா சப்த கன்னியர்கள் வந்து இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். நிறைய கோயில்கள்ல வந்து பெருதெய்வங்களுடைய கோயில்கள்ல சப்த கன்னியர்கள் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இல்லை. சப்த கன்னியர்கள் வந்து இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமா அது யாரா இருக்கும்? நம்மளுடைய மண்ணின் சாமி, அதாவது நாட்டுப்புற தெய்வமாகவும் இருக்கும், காவல் தெய்வமாகவும் இருக்கும். இங்க சப்த கன்னியர்கள் இருக்காங்க. நம்ம சப்த கன்னியர்களையும் வந்து தரிசனம் பண்ணிட்டு கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா அங்கே ஒரு அரச மரம் இருக்கு. அரச மரத்துக்கு கீழே நாகர்களோட விநாயகர் வந்து இருக்கிறாரு. அவரை சுத்தி வந்தோம் அப்படின்னா பொதுவாக வந்து விருட்ச வழிபாடுன்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து விருட்ச வழிபாடு அப்படின்னா பொதுவாக விஞ்ஞான முறைப்படியே வந்து அரச மரத்தை சுத்தி வந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது இல்லையா? அதனால இங்க இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு மஞ்சள் குங்குமம் சாத்தி பெண்கள்லாம் வந்து தொட்டில் கட்டி ரொம்ப அழகா வந்து மஞ்சள் கயிறுலாம் வந்து கட்டி ரொம்ப அழகா வந்து வழிபட்டுட்டு வராங்க. இதுதான் விருட்ச வழிபாடுன்னு கூட. விருட்சத்தை வழிபடுறதுனால சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயமாவே வந்து கருதப்படுது. விருட்ச வழிபாடு முடிச்சுட்டு கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா பழைய காலத்துல, அதாவது இந்த கோயில் வந்து 350 ஆண்டுகளுக்கு பழமையான கோயில் சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ இந்த 350 ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான இந்த கோயில்ல மொத மொத வச்சு வழிபட்டுட்டு இருந்தாங்க வேம்புலி அம்மனை. வேம்புலி அம்மனை வச்சு வழிபட்டுட்டு இருந்தது என்ன சிலையில அப்படின்னா சுதை சிற்பமா வந்து வழிபட்டுட்டு இருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும். அந்த சிலை தான் இப்போ பின்னாடி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இப்போ புது சிலை வந்து மாற்றி வச்சிருக்கிறாங்க. கருங்கல் சிலையில வந்து வேம்புலி அம்மனை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. முதல்ல இருக்கக்கூடிய சிலையை பின்னாடி சுதை சிற்பமா பின்னாடி வச்சிருக்காங்க. கொஞ்சம் பிரகாரங்களை சுத்தி வந்தோம் அப்படின்னா துர்க்கை அம்மனுடைய சிலையும் நம்மளால பார்க்க முடியும். அப்படியே மேலே ஆங்காங்க வந்து அஷ்டலட்சுமிகளுடைய சிலை சுதை சிற்பமாக வந்து வடிச்சு வச்சிருக்கிறாங்க. நிறைய தெய்வங்களுடைய சுதை சிற்பங்களையும் வந்து நம்மளால பார்க்க முடியுது. இதை விட விசேஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா இந்த ஆலயத்துல ஒரு சித்தருடைய ஜீவ சமாதி இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். அது சின்ன சிவலிங்கம் வடிவத்துல வந்து இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியும். அந்த சிவலிங்கத்துக்கு ஒரு பின்னாடி ஒரு கதையே இருக்கு. என்னன்னா இந்த கோயில்ல வந்து கும்பாபிஷேகம் வந்து நடந்தது 2010. இப்படி நடக்க போகும்போது இந்த சிவலிங்கத்தை எடுத்து கட்டணும், அது இருக்கிறதே 5 அடி உயரம் தான் இருந்துச்சு. அதை எடுத்து கட்டணும் அப்படின்னு அவங்க எல்லாருமே நினைக்கும் போது, அதாவது அந்த கோயில் நிர்வாகிகளாக நினைக்கும் போது 5 அடி, வெறும் 5 அடி இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தை நகர்த்த கூட முடியல. அதுக்கப்புறம் தான் இங்க இருக்கக்கூடிய சில பழைய காலத்துல வாழ்ந்தவங்க வந்து சொல்றாங்க இது வந்து ஒரு ஜீவ சமாதி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சிவலிங்கத்தையும் நம்மளால பார்க்க முடியும். அதை வணங்கிட்டு கொஞ்சம் வந்தோம் அப்படின்னா அதை பார்த்ததுல சித்தரையே தரிசிச்ச மாதிரி ஒரு மனசுல வந்து ஒரு ஆத்மார்த்தமான ஒரு அனுபவம் வந்து ஏற்படுதுங்க, ஒரு பக்தி ஏற்படுதுங்க. சரி, இவெல்லாம் தரிசித்ததுக்கு அப்புறம் வேம்புலி அம்மனையும் வந்து நம்ம தரிசிக்க முடியும். தரிசித்ததோடு சேர்த்து நம்ம கதைகளையும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, நிச்சயமா நம்ம அந்த கதைகளை நம்ம தெரிஞ்சுப்போம். என்னங்க, கோலாத்தம்மனுடைய கதையை இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய தருணம் வந்தாச்சு. என்ன ஒரு முக்கியமான தகவல் அப்படின்னா, நம்மளுடைய ஒவ்வொரு வாரம் மண்ணின் சாமிகள்லையுமே நம்ம நிச்சயமா சொல்லியிருப்போம் சிறு தெய்வங்கள் வந்து எப்படி உருவானாங்க, எதனால வந்து அவங்க தெய்வங்கள் ஆனாங்க அப்படின்ற தகவல் எல்லாம். அதே மாதிரி தான் இந்த கோலாத்தம்மன் கதையிலையும் கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லைங்க. ஏன்னா வந்து நல்ல எண்ணம் இருக்கிறவங்க தான் வந்து கடவுளுக்கு நிகராகவே பார்க்கப்படுவாங்க அப்படின்றது நம்மளுடைய கோலாத்தம்மன் கதையிலேயும் வந்து நிரூபணமாகுது. எப்படின்னா, ஒரு 500 வருஷங்களுக்கு மேலாக, குறிப்பா 1000 வருஷங்களுக்குள்ளாக வாழ்ந்த ஒரு பெண்மணியோட பேர் தான் கோலாத்தம்மா அப்படின்ற அந்த பெண்மணியோட பேர். அந்த பெண்மணி ஊருக்குள்ள இருக்கக்கூடிய, அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிறைய மருத்துவங்கள் வந்து செய்து கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய உயிர்களை காப்பாத்திருக்காங்க.
இதையெல்லாம் தவிர அந்த பகுதிகளில் வாழ்ந்த மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை வந்து செய்திருக்காங்க. தூய மனத்தோட பக்தி ஒன்னையே பிரதானமா வச்சிருந்திருக்கிறாங்க, சக்தியின் மேலையும் சிவன் மேலையும். இப்படி பக்தி நிறைஞ்ச அந்த பெண்மணி ஊர் மக்களுக்கெல்லாம் நல்லது செஞ்சதுக்கு அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவங்களை இழக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு அப்படின்னா மக்களால் வந்து அதெல்லாம் ஏத்துக்க முடியல, தாங்கிக்க முடியல. கடைசி வரைக்கும் கோலாத்தம்மா அப்படின்ற ஒரு பெண்மணி தங்களோட இருக்கிறதாவே உணர்ந்தாங்க. உணர்ந்ததுனால அவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, கோலாத்தம்மாவுக்கு நன்றி கடனா அவங்களுடைய ஞாபகம் எப்பவுமே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல கோலாத்தம்மாவுக்கு ஒரு சின்ன சிறிய கல்லாய் எடுத்து வச்சு அந்த அம்மனை நினைச்சு, அதாவது அந்த பெண்மணியை நினைச்சு வணங்கி வந்துகிட்டே இருக்காங்க. வணங்கி வந்துகிட்டே இருக்கும்போது அதுக்கப்புறம் நிறைய நல்ல விஷயங்கள் அந்த பகுதி மக்களுக்கு வந்து நடந்ததுனால உண்மையிலே கோலாத்தம்மா தெய்வமாயிட்டாங்கன்னு எண்ணி காலப்போக்கில் வந்து ஒரு சின்ன சின்ன கோயில்களை எழுப்பி வழிபாடுகள் வந்து பெரிய அளவுல வந்து கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க.
இந்த கோவில் வந்து சேத்பட்டில் இருக்குது, ஸ்ரீ Kolathamman Vembuliamman கோவில். இந்த கோவிலில் வந்து விசேஷம் வந்து ஆடி முதல் ஞாயிற்றுக்கிழமை பால் குடம், ஆடி பூரம் அன்னைக்கு வழக்கு பூஜை, ஆடி 5ஆம் வாரம் திருவிழா விசேஷமாக நடக்கும். தை 3வது வெள்ளி வழக்கு பூஜை, தசரா வந்து இங்கே வந்து விசேஷமாக நடக்கும். இங்கே வந்து வெள்ளிக்கிழமை ராகுகால பூஜையும் செவ்வாய்க்கிழமையும் விசேஷமாக இருக்கும். 9 வாரம் வழக்கு போட்டு விரதம் இருந்தால் அது வந்து சக்ஸஸ் ஆகும். எங்கள் வீட்டில் எந்த பூஜை எதுவாக இருந்தாலும் இந்த கோவிலில் வந்து வேண்டிட்டு தான் நான் போவேன். இந்த கோவில் வந்து நல்ல 400 வருஷம் பழமையான கோவில். இங்கே வந்து எந்த கோரிக்கை வச்சாலும் நிறைவேறி அது வந்து பூர்த்தியாகும்.
இது வந்து சேத்பட்டில் வந்து இந்த கோயில் வந்து மிகவும் பழமையான 300-350 வருஷத்துக்கு மேலே இருக்கிற கோயில். எங்களுடைய தலைமுறைகளும் ஒரு 4 தலைமுறையை இந்த கோயிலை நாங்கள் பார்த்துருக்குறோங்க. எங்கள் அம்மா எங்கள் பாட்டிலாம் சொல்லியிருக்காங்க. கல்யாணம், குழந்தை பேர், வேலையின்மை இதெல்லாம் வந்து வேண்டுதல் வைத்தோம்னா கண்டிப்பாக ஸ்ரீ கோலாத்தம்மனும் வேம்புலியம்மனும் நிறைவேற்றுவார்கள். அந்த நம்பிக்கையில் நிறைய பேர் இந்த கோயிலுக்கு வந்திருக்காங்க. வந்து எவ்வளவோ பேர் இதை சொல்லியிருக்காங்க. ஆடி மாதம் முதல் நாள் வந்து பால் குடமும், முதல் 5வது நாள் திருவிழாவும் பிரம்மாண்டமாக, அதாவது ரொம்ப மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடந்திருக்கு.
கோலாத்தம்மன் மருத்துவச்சியா இருந்திருக்கிறாங்க. இந்த பகுதிகளில் வாழ்ந்த மக்களுக்கு சமூக சேவையை செஞ்சு சமூக சேவகியா மாறி வாழும் தெய்வமாவே இருந்திருக்காங்க. இப்படிப்பட்ட கோலாத்தம்மனை மறக்க முடியுமா? முடியாதுன்றதுனாலதான் ஒரு சின்ன கல்லை எழுப்பி அவங்கள தெய்வமா வழிபட்டு இன்ன வரைக்கும் வந்து வழிபட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய கதைகள் இருக்கு. அதையெல்லாம் பார்க்க போறதுக்கு முன்னாடி இன்னொரு குறிப்பான விஷயம், முக்கியமான விஷயம், இந்த ஆலயத்துல ஒரு சிறப்பு ஒன்று இருக்கு. என்ன அப்படின்னா, எல்லா ஆலயங்களும் இருக்கிறதா, துர்கை அம்மன் சிலை வந்து தனியாக இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தேன். அந்த சிற்பத்துக்கு என்ன செய்யறாங்க, அந்த சிலைக்கு வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, பிரதி செவ்வாய்க்கிழமைகள்ல ராகு காலம் சொல்லி சொல்லப்படக்கூடிய 3 மணிலிருந்து 4:30 மணி, அதாவது 4:30 நிமிடம், அந்த 1.5 மணி நேரத்துல வந்து என்ன செய்யறாங்கன்னா அபிஷேகங்கள் வந்து செய்யறாங்க. மஞ்சளால, பாலால, சந்தனத்தால, பன்னீரால, இளநீரால இந்த மாதிரி நிறைய அபிஷேகங்கள் செஞ்சு குளிர்விச்சு அலங்காரம் பண்ணி ரொம்ப சிறப்பான அலங்காரம் பண்ணி நிறைய பெண்கள் அந்த நேரத்துல அம்மனை வழிபடுறதுக்கு, அதாவது பாட்டுகள் பாடி, முக்கியமா வந்து துர்கை அப்படின்ற பேர் எப்படி வந்துச்சு அப்படின்னா துக்கத்தை வந்து நிவர்த்தி பண்ணக்கூடிய தெய்வம், அதனாலதான் துர்கை அப்படின்ற பேரும் வந்திருக்கு. அதை சான்றா வச்சுக்கிட்டு பெண்கள் என்ன மாதிரியான பாட்டு பாடி தெய்வத்தை வழிபடுறாங்க அப்படின்னா துக்க நிவாரண அஷ்டகம் சொல்லி ஒண்ணு இருக்கு. அதை வந்து பாடுறதன் மூலமா தனக்கு நேர்ந்த துக்கங்களை இந்த துர்கை வந்து நிவர்த்தி செஞ்சிருவா அப்படின்ற நம்பிக்கையில எலுமிச்சம்பழத்துல வந்து விளக்கேத்தி தெய்வத்தை வணங்கிட்டு இருக்கிறாங்க. அம்மனுக்கு அபிஷேகம் ரொம்ப அற்புதமாவே வந்து நடந்தது. அலங்காரங்களும் ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. நிறைய பெண்கள் எலுமிச்சம்பழத்துல வந்து விளக்கு ஏத்துனதை வந்து இன்னைக்கு நம்மளால பார்க்க முடிஞ்சது. இத்தனை சிறப்புகள் வாய்ந்த ஒவ்வொரு ஆலயமும் நிச்சயமா வந்து போற்றப்படக்கூடிய ஆலயங்களே. அதை தவிர வேற ஒன்றும் சொல்றதுக்கு நிச்சயமா எனக்கு வந்து தோணாத ஒரு விஷயமா இருக்கு. இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கோலாத்தம்மனை வந்து பார்த்துட்டோம், அவங்க எப்படி உருவானாங்க அப்படின்னு. கோலாத்தம்மன் எல்லா மக்களாலையும் வந்து வணங்கப்பட்டு வந்ததுனால அவங்க வந்து ஊருக்கு வந்து காவல் தெய்வமாவே மாறிடுறாங்க. காவல் தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மண்ணின் சாமியாக தான் இருக்க முடியும். ஏன்னா அந்த மண்ணில் பிறந்து வாழ்ந்த அவங்க தெய்வமாக இருக்காங்க இல்லையா, அவங்க மண்ணின் சாமிகளாக தான் இருக்க முடியும். அந்த வகையில் நம்மளுடைய கோலாத்தம்மனும் மண்ணின் சாமி தான் அப்படின்ற ஒரு தகவலை உங்களோட நான் பகிர்ந்துக்க விரும்புறேன்.
இந்த அம்சம் என்னென்ன மக்கள் நினைக்கிறாங்களோ, எந்த வரம் கேட்குறாங்களோ, குழந்தை வரமோ, இல்லை கல்யாணம் திருமணம் வரமோ, இல்லை அந்த தோஷங்கள் நீங்கிறதுக்கு, சனி தோஷங்கள், அது பல தோஷம், செவ்வாய் தோஷம், கேது தோஷம்லாம் இருக்கும். அது வந்து இங்கே அமைஞ்சு அது நிறைவேற்றிப்பாங்க. கல்யாணம் ஆகலன்னு அந்த இங்கே நாக பிரதிஷ்டை ஒன்று பண்ணியிருக்கோம் 5. அந்த 5 நாகத்தை 9 வாரம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அதுக்குள்ளே வேலை கிடைச்சிடுது, அதுக்குள்ளேயே அவங்களுக்கு கல்யாணம் ஆகிடுது. எல்லாம் நடைபெறுது, சிறப்பாக நடந்து இருக்குது இங்கே. இதில் சிறப்பு பெரிய விஷயம்னா, பின்னால் இருக்கிற வேம்புலியம்மன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் அந்த பக்கம் உங்களை பார்க்கும். அதோடைய அம்சம் இந்த கோயிலில் இருக்குது. இது 10 வருஷம் ஆச்சு. உள்ளே இருக்கிற வேம்புலியம்மன் சிலையாக வச்சு ஸ்டோனாக ஒரே ஸ்டோன், அது வழிபட்டு எல்லா ஊர் மக்கள் வந்து அபிஷேகம் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்பட்டு அது பிரதிஷ்டை பண்ணணும். இப்போ 10 ஆண்டாச்சு அது பண்ணி. அதுக்கப்புறம் இப்போ எல்லா வழிமுறைகள், சிறப்புகள், திருவிழா, ஆடி திருவிழா, 10 நாள் நவராத்திரி திருவிழா, சங்கடா சக்தினா விநாயகருக்கு, அமாவாசைனா ஆஞ்சநேயருக்கு, கிருத்திகைனா முருகனுக்கு அபிஷேகம், பௌர்ணமினா வேம்புலியம்மனுக்கு ஊஞ்சலில் போடுகிறோம், அலங்காரம் பண்ணி எல்லாம் சந்தனக்காப்பு பண்ணி. இதில் கோலாத்தம்மனுக்கு கொஞ்சம் வளர்ப்பறையில் பஞ்சமி அமாவாசை கழிச்சு 5வது நாள் அதுக்கு சிறப்பு பண்ணுறோம். ஊஞ்சலில் போட்டு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி ஈவினிங்கில் அலங்காரம் பண்ணி சிறப்பு வழிபாடு பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி இந்த கோயிலில் பலது பண்ணி பல சிறப்பு நடந்துகள் இருக்கிறது. அதனால் ஜனங்களுக்கு வந்து இங்கே வந்து வரவங்களை லோக்கலில் இருக்கிற இடத்த விட்டு இல்லாதப்பட்ட போனால் கூட அங்கேருந்து வந்து அந்த நேரத்துக்கு அந்த திருவிழா காலத்தில் நல்லா பண்ணுறாங்க. இங்கே வந்து இங்கே இருக்கிற சுற்று தேவதைகள்லாம் இங்கே இந்த கிராம தேவிக்கு பண்ண பிறகு தான் அடுத்தது திருவிழா நடக்கிறது இந்த ஊரில். இந்த ஊருக்கு ஒரு எல்லை தேவதையாக அமைஞ்சு எல்லாருக்கும் சிறப்பு கொடுக்கிறது. இந்த அம்மன் வழிபாட்டு நடந்து கொண்டு இருக்கிறது.
இந்த ஆலயத்துக்குள்ள நான் ஏற்கனவே சொன்னேன், உள்ள நுழைஞ்ச உடனே பிரதான மூலவராக கோலாத்தம்மன் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. அதோட சேர்த்து இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, இன்னொரு பிரதான மூலவரா யார் இருக்காங்க அப்படின்னா வேம்புலியம்மன் இருக்காங்க அப்படின்ற தகவலையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். அம்பாள் எப்படி இருந்தா அப்படின்னா, துவார பாலகியரோட முன்னாடி கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா அம்பாள் வந்து நேரடியா ஒரு பெண் வந்து அலங்காரத்தோட உட்கார்ந்துருக்க மாதிரியே காட்சி அளிச்சு ஒரு புன் முறுவலோட கண் திறந்து பார்த்து நம்மகிட்ட பேசுறது மாதிரியான ஒரு ஸ்வரூபம், பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கணும், கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்வரூபம் வந்து அம்மனுக்கு இருந்திருக்கு. ஆனா இப்ப நீங்க பாக்குறீங்க அம்பாள் வந்து சாந்த ஸ்வரூபியா இருக்கா. இதுக்கு ஒரு காரணம் வந்து சொல்லப்படுது, ஏன் வந்து சுவாந்த சுரூபியா இருக்கா, எப்படி வந்து சுவாந்த சுரூபியா மாறினா. ஆனா வந்து கோலாத்தம்மனுடைய இந்த ஆலயத்துல வந்து நிறைய பல்வேறு சிறப்பு மிக்க விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு முக்கியமான சிறப்பு விஷயம் ஒன்று நடந்திருக்கு. என்னன்னா, ஆரம்ப காலகட்டத்துல இந்த ஆலயத்துக்குள்ள அதாவது தலைச்சன் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் வந்து உள்ள நுழையவே முடியாதான். ஏன்னா அம்பாள் அவ்வளவு உக்கிரமா இருக்கிறதாவும் பலி கொடுக்கிறதாவும் பலி வந்து கேட்கறதாவும் வந்து சொல்லியிருக்காங்க. இதனால வந்து தலைச்சன் ஆண் பிள்ளைகள் இந்த கோயிலுக்குள்ள வர முடியாமையே இருந்தது. இதை தவிர்க்கணும் அப்படின்றதுனால காலப்போக்கில் என்ன செஞ்சாங்கன்னா சிறு சிறு உயிர் பலிகள் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் காலம் கொஞ்சம் கடந்து போக போக சில ஆன்மீக பெரியவர்களுடைய கூற்றுப்படி அம்மனுக்கு தயிர் சாதம் வந்து பிரசாதமாக வழங்கப்பட்டு, அதாவது நைவேத்தியமாக வந்து வழங்கப்பட்டு இப்போ அம்மன் ரொம்ப சாந்த ஸ்வரூபியாவே இருக்காங்க. இந்த மாதிரியான சிறப்பு தகவல் நிச்சயமா நம்மளுக்கு ஒரு ஆச்சரியத்தையும் ஒரு உள்ளுணர்வையும் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்படிப்பட்ட நம்மளுடைய இந்த மண்ணின் சாமி கோலாத்தம்மனுக்கு இந்த ஆலயத்துல என்னென்ன சிறப்பு திருவிழாக்கள்லாம் வந்து நடத்துறாங்க அப்படின்றத பக்தர்கள் சொல்லி வந்து நீங்க கேட்டிருந்தாங்க. என்ன அற்புதங்கள் அதிசயங்கள் வந்து செஞ்சிருந்தாங்க அப்படின்றதையும் பக்தர்கள் சொல்லி நீங்க கேட்டிருந்தீங்க. இதே மாதிரியான வரும் வாரங்கள்ல வேற ஒரு மண்ணின் சாமியோட உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு சகோதரன் மாறன்.